உத்தரவு படிக்கும் நேரமடப்பா. மகனை பத்தி கேட்க வந்தேன், என் மகனை பத்தி பார்க்க வந்தேன், என் பெத்த மகனுக்கு குறி கேட்க வந்தேன். மகன் வந்திருக்கிறானா? கூட்டிட்டு வாடி அம்மா பார்க்கலாம். அவங்களுடைய கணக்கு வந்திருக்குது, அவங்களுடைய தெய்வம் வந்திருக்குது. வாடாப்பா முன்னாடி முன்னாடி வா பார்க்கலாம். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிற?
கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து.
கை கொண்டா. ஒரு கொலை பண்ணிட்டான். என்னடா புரியுதா? ஒரு கொலை பண்ணிட்டான், இன்னொரு கொலை பண்றதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க.
ஆ
சிறைக்கு போகணும், சின்னாபண்ணம் ஆகணும். கூட்டம் கூட்டிட்டாங்க, கூடுவாரு சேர்ந்துட்டாங்க. என்னையாடா கொலை பண்ணன, உன்னை கொலை பண்றேன்னு காத்து இருக்கிறாங்க. நீ அவங்கள வெட்டுவியா இல்ல அவங்க உன்னை வெட்டுவாங்களான்னு தெரியல. தப்பான புத்தியில தவறான செயலில. என்னடா தப்பான புத்தியில தவறான செயல,
ஆ
தவறான செயல்.
நண்பர்களான சதி. இன்னும் கொலை பண்ண கத்தி வீட்டுல இருக்குதான்னு கேளுடா.
இருக்குதா?
இல்லை இல்லை, வீட்டில் இல்லை.
யார்ட்டையாவது கொடுத்து வச்சிருக்கிறியா?
இல்லை இல்லை இல்லை, அது அது ஸ்டேஷனில் வாங்கிட்டு போயிட்டாங்க.
அந்த கத்தி எங்க? அது தவிர இன்னொரு கத்தி இருக்குது, எங்க அந்த கத்தி?
வேற கத்தி என்ன வச்சுக்கிறீங்களா?
கத்தி இன்னொன்று, இன்னொரு கத்தி அந்த அந்த இடத்துல விட்டுட்டு வந்துட்டோம்.
இந்த இடத்துல விட்டு வந்துட்டீங்க.
எத்தனை பேர் சேர்ந்து கொலை பண்ணாங்கன்னு கேளுடா.
எத்தனை பேர்
எத்தனை பேர்?
எத்தனை பேர்
சேர்ந்து சார்?
நாலு பேர்.
சேர்ந்து
நாலு பேரா?
எதுக்கு பண்ணாங்கன்னு கேளுடா.
எதுக்கு பண்ணாங்க?
அவங்க கூட நான் ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாக போனேங்க.
ஆ
அவங்க மாமா பிரச்சனை பிரச்சனை. ஆனால்
மது சாப்பிட்டு இருந்தாங்க, மதுனா குடிச்சிருந்தாங்க.
குடிச்சிருந்தீங்க.
அந்த குடி போதையில தான் இப்படி நடந்து போச்சு. இப்ப அந்த மாம மச்சனும் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க. வெளியாளு நீயே, நண்பன் கூப்பிட்டான்னு போன, அவன் இப்ப உன்னை குத்தரங்கிறானே, என்ன விதத்துல நியாயம்?
உண்மையா?
அதான் தெரியல. அவங்க ரெண்டு இப்போ பேசிட்டு தான் இருக்காங்க. மாமா மச்சானும் பேசிட்டு தான் இருக்காங்க.
உன்னை எப்படி மீட்டி கூட்டுறது?
நீங்கள் தான் கூப்பிட்டு வரணும்.
அது உங்களால் உங்களால்
ஆ,
உங்களை நம்பி தான் வந்திருக்கேன்.
தான் முடியும்.
என்னை நம்பிதானே வந்திருக்கிற.
உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க.
இதுக்கு மேல கத்தி கையில எடுக்க மாட்டேன், யாரையும் கொலை பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கூட நான் உன்னை காப்பாத்தி தரேன்.
ஏன் இதுக்கு மேலே கத்தி கையில் எடுக்க?
சத்தி பண்ணி கொடுங்க.
சத்தி பண்ணி கொடு.
ஆனா நீ சொல்றிய உன்னை விடமாட்டேங்கிறாங்களே, உன்னை துரத்தியில வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க,
நீ எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடு, அந்த வேலையை முடிச்சு கொடு, இந்த வேலையை முடிச்சு கொடு, இல்ல பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க,
பணம் தரேன், இவனை கொலை பண்ணு, அவனை கொலை பண்ணு, இத்தனை லட்சம் தரேன், அத்தனை லட்சம் தரேன்.
ஆ
இல்ல இப்ப பணம் கேட்கறாங்க, பேரம் பேசுறாங்க. உன்ன
ஆமாங்க.
ம்
உனக்கு பணம் பெருசா உன் வாழ்க்கை பெருசா?
வாழ்க்கை தான்.
அப்ப நீ என்ன பண்ணணும்?
சத்
நீ கத்தி எடுக்கக்கூடாது.
அம்மா கிட்ட சத்தியம்
ஆ
நீ கத்தி கையில் எடுக்கக்கூடாது.
பண்ணி சார்
டேய், அறியாம தெரியாத ஒரு தப்பு நடக்கலாம். ஆனா தெரிஞ்சு தெரிஞ்சு அது தப்பு நடந்தா அது பணத்துக்கு செய்யறா விளையாட்டு.
ஆமாங்க.
இல்லையா?
கண்டிப்பா இந்த தடவை வெளியே போனா உள்ள போனா உன்னை காப்பாத்தி வெளியே கொண்டுட்டு வர முடியாது. மின் எச்சரிக்கைப்படுத்துற அன்னூறு தேசமா உன்னை எதிர்த்தாலும் இந்த mathurakaali நினைச்ச உன்னை காப்பாத்தி விடுவேன். ஆனா நீ அந்த mathurakaali யை பகச்சுக்கிட்டு அந்த அன்னூர் தேசத்தையே பலி எடுக்கலான்னு பாக்குற, அது உனக்கு ஆபத்தாயிருமடப்பா.
ஆபத்தாயிடும்.
நீ வெளியே வர முடியாது. கைக்கு சிறையில நீ எப்பயுமே வராத அளவுக்கு பண்ணி விடுவாங்க. இப்பயும் போலீஸ் உன் மேல ஒரு கண்ணாதாண்டா இருக்குது. நீ எங்க போற, என்ன பண்ணுற, என்ன செய்யற, யார்கிட்ட பேசுற, எங்க போற, என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு அப்பப்ப பாக்குறாங்க.
எதுவுமே தெரியலம்மா. நீ காப்பாத்தி கொடுக்கணும்மா.
பார்த்துட்டு தான் இருக்கு, பார்த்துட்டு தான் இருக்கு.
கேட்டுக்கிட்டாப்பா. ஆனா அதை மீறி ஆளுங்க வந்து மறைமுகமா பேசுறாங்க. அஞ்சு லட்சம் தரேன், பத்து லட்சம் தரேன், இருபது லட்சம் தரேன், என்னை முடிச்சு கொடுத்துரு, ஆளை தூத்து கொடுத்துருன்னு கேக்குறாங்க.
எனக்கு வேணாங்கம்மா.
அந்த அளவுக்கு இன்னைக்கு கோளாறு பிரச்சனை நடக்குது. உண்மையா பையனு கேட்டுக்கடாப்பா.
உண்மையா பையா?
ஆமாம், உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
எனக்கே தெரியாதுங்கம்மா.
ஒரு கழுப்பு எடுத்து பார்த்தா வீட கீழே அவன் சத்தியம் பண்ணி தரட்டும்.
உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்குதும்மா, அதை காப்பாற்றி கொடுங்கம்மா.
ஒரு சுணங்கழுத்தி வெளியே கீழே வை. நீ அந்தாண்ட போய் பாடா ஐயா, போய் படு, சீக்கிரம் போய் படு.
படுங்க படுங்க.
டேய் எந்திரிக்கு, நீ அந்தாண்ட வா,
இரு இரு இரு.
கமுந்து படாயா,
இப்படி கவுந்து படுங்க, கவுந்து படுங்க.
திரும்பி பாருங்க.
ஆ, அப்படி கவுந்து படுங்க.
படு, கமுந்து படு. உன் அம்மாவை தாண்டு. எந்த சூழ்நிலையிலையும் எந்த நிமிஷத்துலையும் யாரு சொன்னாலும் நான் கத்தி கையில எடுக்க மாட்டேன்.
எந்த சூழ்நிலையிலும் எந்த நிமிஷத்துலையும் யார் சொன்னாலும் நான் கத்தி கையில் எடுக்க மாட்டேன்.
இது சத்தியம்.
இது சத்தியம்.
பேச்சு மாறக்கூடாதுடா.
பேச்சு மாறும்.
பேச்சு மாறினா நீ அங்க ஒரு குத்து குத்துனா எங்க அம்மாவோட உயிர் போயிடும். இதுக்கு சம்மதமா?
சம்மதம்.
வேணாண்டா. மனித பிறவி, எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம்.
மனித பெரிய வாங்க.
அம்மா அம்மா ஒன்னே ஒண்ணு, அம்மாவை வாங்க முடியாதுடா.
ஆமாம், உயிரை வாங்க முடியாது.
ரெண்டாவது உயிரை வாங்க முடியாது. உயிர் போயிட்டா போனதான். பெத்த தாய் இல்லைன்னா உன்னால எதுவுமே பண்ண முடியாதுடா. பெத்த தாய் தான் உனக்கு தெய்வம். உன் மனைவி கூட இன்னொரு மனைவி பணம் கொடுத்து வாங்கிடலாம், அம்மால பணம் கொடுத்து வாங்க முடியாது.
அம்மாவை வாங்க முடியாது,
ஒன்னாச்சா. ரெண்டாவது உயிர் போயிட்டா உயிர் வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
கவனமா இருந்து உன் பொழப்பு தலப்பை பார்த்துக்கோ. உன்னை ஆபத்துல விட மாட்டேன், அவசர புத்தியில நிக்க சொல்லி விட மாட்டேன்.
அதான்.
அந்த ஊர்ல இவங்க இருக்க வேணாமடி.
சரிம்மா.
மருமகளும் மகனும் எட்ட தள்ளி போய் குந்தி பொழப்பு தனம் பண்ணிட்டோம்.
சரிம்மா.
நீ அந்த ஊர்ல வச்சிருந்தா மீண்டும் தொந்தரவு தான் பண்ணுவாங்க. அந்த பிள்ளை சொல்ற பேச்சு கேட்டு நான் அங்கேயாவது போகட்டும், இல்ல உன் கூட இருந்து பொழப்பத்தனம் பண்ணா நீயும் வெளியேறிடு. ஒரு வருஷத்துக்கு அந்த ஊர்ல இருக்க வேண்டாம். ஒரு வருஷம் ஆறு மாசத்துக்கு அந்த பூமியில இருக்க வேண்டாம். நீங்க எக்கட்டால ஒரு அக்கட்டனால கண் மறைவா போய் பொழைச்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு பொழப்ப அமைச்சு தரேன், உங்களுக்கு ஒரு பண்ணையத்தை அமைச்சு தரேன். நீ வாரிசு எடுக்க வேண்டியவன். உனக்கு குழந்தை குட்டி இருக்குதாடா, உனக்கு குடும்பம் இருக்குதாடா. நீ ஏன் மண்ணள்ளி போட்டுறாதடா. உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கை, உன் பொழப்பு நல்ல பொழப்பு. நீ அறியாத பையன்டப்பா, நீ புத்தி மாதிரி பண்ணிட்ட. இதுக்கு மேல பண்ண வேணாம். நான் காப்பாத்தி கொடுக்குறேன், உனக்கு வழித்தட வெட்டி தரேன், உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன். ஊர் விட்டு ஊர் போய் ஒரு வருஷத்துக்கு பொழைச்சிக்கிடியம்மா, எந்த பிரச்சனையும் வராது, நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா.
மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்தேன், பெத்த மகனுக்கு குறி கேட்க வந்தேன். வந்திருக்கிறான் மகன்.
அந்த
இந்த வரைக்கும் போய் கும்பிட்டோம். ஐநார பொண்ணு பெரிய அடிச்சு அங்க அழுதுகிட்டு நிக்கிறாங்க. அலங்கோலம் படுதா, ஆபத்துல நிக்கிறான், கோளாறு ஏற்படுதா, குடும்பத்துல சதியாகுதா, பண்ணையத்தை கெடுத்து பட்டியை கெடுத்து தொழில முடக்கடி பண்ணி நாத்தம் செஞ்சு அந்த குடும்பத்தை வெள்ளாம பண்ற வெள்ளாம பயிரை அழிச்சு ஆணவத்துல நின்று படுத்த படுக்கையாக்கி பங்கத்துல வைக்கிறாங்களாப்பா. மூணு பேர் சேர்ந்து சதி திட்டம் போட்டுட்டாங்க. மூணு பேர் சேர்ந்து வல்ல ஓட்டம் ஓட்டி இருக்கிறாங்க. ஐநாரப்பனுக்கு கட்டுவார்த்தனை கட்டிக்கிறாங்க, பெரியாண்டிச்சிக்கு கட்டுவார்த்தனை கட்டிக்கிறாங்க, குல தெய்வத்துக்கு கட்டுவார்த்தனை கட்டிக்கிறாங்க. மூணு தெய்வம் ஒதுங்கி போச்சு. முக்கால தேசம் பரதேசமாகி போச்சு. பண்ணையத்துக்கு கேடா, பட்டி கேடா, மூத்த மகனுக்கு கேடா, சிறைக்கு போகணுமா, சித்திரவதை ஆகணுமா, பங்கத்துக்கு ஏற்படணுமா, பலியாகணுமா இருக்குதுடாப்பா. உண்மையா பையன் கேட்டுக்கடா.
உண்மைதான் சாமி.
குற்றம் அடி குற்றம், பெருத்த குற்றம் ஒண்ணு அந்த கூட்டத்துல நடக்குதாயா. அந்த மூத்த புள்ள மேல அங்க முந்திரிச்சு பாக்குறாங்க, என் இளைய பிள்ளை மேல அங்க எந்திரிச்சு பாக்குறாங்க. என்ன செய்வாங்க ஏது செய்வான்னு அந்த இடத்துல திட்டம் நடக்குது.
இல்லை, இருக்கா இல்லையா? விளையாடி
மூணு பிள்ளைய பெத்த இன்னைக்கு முச்சத்தில் நின்னு ஆகணுமடியா. கண்ணீருக்கு தாமலம் தான் அங்க தத்தளிச்சு போடுதாயா. பண்ணையே சரியில்லை, ஒரு பெரிய கோளாறு ஒண்ணு, காவக்கார கோட்டம் ஒண்ணு, சபைக்கு வந்தே தீரணுமானு இருக்குதாயா.
ஆமாம்.
ஆமாவா? ஆமாவா சொல்லுங்க.
வந்து இல்லை இல்லை வாய்.
தலையாட்டக்கூடாது, வாயில சவுண்ட சொல்லணும்.
எங்க உன் குழந்தை? இன்னொரு குழந்தைய கூப்பிடு.
சரி.
மூத்த குழந்தைக்கு தானே ஐயா.
ஆமாம்.
உன்னால தீங்கு, மண்ணால தீங்கு, மரவுனால ஒரு தீங்கு நடக்குதுடா.
ஆமாம்.
சிறைக்கு போயிட்டீங்களா?
இல்லை.
காவலாளி கூட்டம் தொலைவுறாங்களா?
ம்.
என் பிள்ளைய அண்டில் பண்ணிக்கிட்டியா?
சொல்லுமா. ஆமாவா இல்லையா?
பண்ணல சாமி, இன்னும் அஞ்சலி பண்ணல.
உடனே அண்டில் பண்ணிக்கோ.
ஆ
பிள்ளைய அண்டில் பண்ணல பிரச்சனை ஆகி போயிடும்.
ஆ
யாத்தனை விளக்க அணைஞ்சு போச்சடி அம்மா.
ஆ
இருள் பாதத்துல தத்தளிச்சு நிக்கிறீங்க. ரெண்டு கைக்கு விலங்கு வர மாதிரி இருக்குதாயா. ஊரு உலகமே காரி துப்புற மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்குதுடி அம்மா.
வந்திருக்குது வந்திருக்குது வந்திருக்குது.
அதனால பெரிய ஆபத்து ஒண்ணு வந்திருக்குதுடியாயா. ஊரே ஒரு நாயம், உங்களுக்கு மட்டும் ஒரு நாயம். ஊரே ஒரு கச்சை, நீங்க மட்டும் தனி கச்சை.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு நடு ஆத்தல மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க.
ஆமாம் சாமி.
தாமரைப்பூ தத்தளிக்கிற மாதிரி தத்தளிக்குது.
ஆ
ஒரு உயிர் ஒண்ணு போயிருக்குதுடா. என்ன உயிருன்னு கேளுடாப்பா.
என்ன உயிருமா?
என்ன உயிர் போய்க்குதுமா? ஒரு உயிர் போய்க்குதா?
ஆ நாய் போயிருக்குது.
என்ன உயிர்?
உண்மையா? நான் நாய் உண்மைமா?
ஆ நாய் போயிருக்குது.
மூத்த மரும எங்கன்னு கேளுடா.
வீட்டில் இருக்குது, வீட்டில் இருக்குது.
மூத்த மருமக எங்கம்மா?
ம்.
அந்த மருமகளும் இருக்கு வேணா, மகனும் இருக்கு வேணா, தூர போக சொல்லுடாப்பா.
ம்.
புரியுதா அர்த்தம் நான் சொல்றது?
ஆ, தெரியும் சாமி, தெரியும் சாமி.
இல்ல அண்டல் பண்ணிக்கோ, முன் கூட்டி பார்த்துக்கோ.
ஆ. ஆ.
தொழில முடக்கடி, வேலையில முடக்கடி, உட்கார வச்சு உங்களை தா தைய தாம்பலம் விளையாட பாக்குறாங்க.
ஆ. ஆ. ம்.
பழைய விரோதி ஒருத்தன் கை கலந்துருக்கிறான், பங்கங்கிற பேர் ஆக்கி இருக்கிறான், நாசகதி ஆகிறதுக்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க.
ஆ.
செய்யாத தப்போ செஞ்ச தப்புக்கோ குற்றத்தை தேடுறாங்க, புறப்பாடா வைக்கிறாங்க. பண்ணையத்துல யாருமே தொழில் செய்யக்கூடாது, வாழக்கூடாது, வளரக்கூடாது. இவங்க எங்க போய் எது நிம்மதியா இருக்கக்கூடாது. மூத்த மகன் பண்ண தூக்குடா, அவன் எங்கனாலும் போனாலும் பொழைச்சுக்குவான், எதுனாலும் பண்ணிக்குவான்.
ம். ஆ.
நோய் நொடியா படுக்க வச்சாங்க, நோய் நொடியா எந்திரிக்க வச்சாங்க.
ஆமாம் சாமி.
அதுல இருந்து நீ காப்பாத்திக்கிட்ட. இப்ப பெரிய பங்கங்கிற பேர்ல கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு கெட்ட செய்தியோட வந்திருக்குதுப்பா. கெட்டது அது என்னன்னு கேளுடப்பா.
என்னம்மா?
கெட்ட செய்தி ஒரு பொண்ணோட சாமி, ஒரு கெட்ட செய்தி தான் இப்போ கொஞ்ச நாள் தான் எனக்கு தெரியும். ஒரு ஒரு மாதம் பண்டிகை சாமி, அதுக்கு தான் நான் உன்னை தேடி வந்தேன்.
அவளை பத்தி வர்ணனை பண்ணட்டுமா? நீல முடியடி அம்மா, அந்த ஊரு மந்தையில கடை போட்டு இருக்கிறாடி அம்மா, ரொட்டி விற்கிறாடி அம்மா, அந்த கூட்டத்துல கலந்தவங்கடி அம்மா. சொத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணனாங்க, சுகத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணல.
ஆமா சாமி. ஆ சாமி.
மறைமுகமான ஒரு செய்தி, மறைமுகமான ஒரு குடும்பம், மறைமுகமான ஒரு பேச்சு, மறைமுகமான ஒரு உறவு இருந்ததுப்பா.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
இருக்கா இல்லையாடா?
ஆமா, இருக்குது இருக்குது இருக்குது.
இப்ப அது விட்டு விட்ட குறை தொட்ட குறை இப்ப ஈட்டி பிடிச்சி நிக்குதுடா.
ஆ.
வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முறைப்படி பொண்டாட்டி ஆக்கணும்னு நினைக்கிறாங்களா? என்னடா பண்ண போற?
நீ தான் சாமி அதுக்கு வழி பண்ண, அதனால தான் உன்னை தேடி வந்தேன்.
ரெண்டு பேரும் போய் அந்த விளக்கெறிகிற இடத்துல அந்த காளியை நின்னு எனக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுன்னு கேட்டுவிட்டாங்க. அவளை வச்சிருக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கலாம்.
சீக்கிரம் ஓடு.
விளக்கா.
வாங்கிட்டு.